ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட்டில் விஜய் காவேரி இவ்வளோ சந்தோஷமாக பேசும்போதே அடுத்து ஏதோ பெரிய சிக்கலை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்ச மாதிரியே இன்றைக்கான ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவோட மாமா இவ்வளோ நல்லவராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருக்கும் போது கரெக்டாக பசுபதி வந்து வெண்ணிலாவை பார்த்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா ஒருவேளை வெண்ணிலா வந்து பசுபதியை இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வெண்ணிலாவோட விஷயத்தெல்லாம் வந்து எல்லாம் முடிக்க போகிறாங்கன்னு சொல்லி காவேரி வந்து பசுபதி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த ஃபோட்டோவாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே மென்டல் ஒன்று இருக்குல்ல வீட்டில் ரா ராகினி, அந்த அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நடந்துடவே கூடாது, வெண்ணிலா வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் இப்போ பசுபதி நேராக போய் அந்த நம்பிராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்டுக்கல்ல வெண்ணிலாவோட மாமா இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து பெரிய பணக்காரர், பில்டிங்லாம் கட்டி விற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும், கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறதும் சொல்லி யாருக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் அப்புறம் அதுக்கு வந்து பேச மாட்டாங்களா, அப்புறம் கடைசியில் பார்த்தோன்னா அது சம்மந்தமாக பேச போகிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா பார்த்தா வெண்ணிலாவும் கூட இருக்காங்க. இப்போ அந்த நம்பிராஜன் கூட இருக்கிறதுனால இப்போ அவரெல்லாம் அதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்பிடுறாராட்டிருக்கு. அதாவது மீடியாக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு தேவை கண்டென்ட்டு ஏதாவது நியூஸ் தான். அதனால் பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே நியூஸில் பேசிடுறாங்க, சொல்லிடுறாங்க. இப்போ விஜய் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டு சமாதானம் ஆகி சந்தோஷமாக இருந்தார். பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே பூதாகரமாக ஆகிடுது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா விஜயோட வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் விஜய் கிட்ட வந்து அதாவது வெண்ணி அந்த வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து பசுபதி பேசியிருப்பாங்களாட்டிருக்கு. பார்த்தா விஜயோட வீட்டில் அந்த வெளியில் வெளியில் அந்த ஹால் இருக்குல்ல, வெளியில் வந்து நிற்க கார் நிறுத்துவார்ல, அந்த இடத்துல தான் தாத்தா பாட்டி எல்லாமே இருக்காங்க. அங்கே தான் பா பார்த்தோம் அப்படின்னாக்கா பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் வந்து பே பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும்போது விஜய் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்கிறாரு, எனக்கு கல்யாணம் ஒரு தடவை தான் நடந்திருக்கு, அது பார்த்தா காவேரி கூட தான் நடந்திருக்கு, காவேரி தான் என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் பாவம் மனுஷன் அப்படியே கதறி அழுது சத்தமாக அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் பசுபதி வச்சு விட்ட சாவியில் பார்த்தா வெண்ணிலாவோட மாமா என்னென்ன பேசணுமோ எல்லாமே பத்திரிக்கைக்காரங்கிட்ட பேசிட்டாங்க. ஆக மொத்தத்தில் இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே காவேரி வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸ் எல்லாம் tv யில் பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் காவேரி இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் காவேரி என்ன முடிவு செய்ய போகிறாங்க, விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எமோஷனல் ஸ்டோரியாக இருக்க போகுது. எது எப்படி பார்த்தாலும் நம்ம நினச்ச மாதிரி ஆக மொத்தத்தில் குட்டையை குழப்பிட்டாங்க. விஜய் காவேரிக்கு இடையில வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்டாங்க. லாஸ்ட் எபிசோடில் விஜய் காவேரி ரொம்ப சந்தோஷமாக பேசும்போதே யாரு கண்ணு பட போதோ என்ன நடக்க போதோ அப்படின்னு தான் யோசித்தோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் காவேரியை வந்து விஜய் பார்த்து சமாதானப்படுத்திடுவார், ரொம்ப நல்ல விஷயம்னா நடக்க போகுதுன்னு நினச்சா கடைசியில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தை வந்து விஜய் கிட்ட சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான குட் நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் நடந்துச்சுன்னா அதுவுமே ஒரு சூப்பரான எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.